ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Happy morning. View எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருந்துச்சு, அதனால் வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்துகிட்ருக்கேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் 5:30 மணி எழுந்துருச்சு. வியூ இப்படி தான் இருந்துச்சு. அதனால் உங்களுக்கு ஒரு சின்ன கிளிப் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து அப்படியே மார்னிங் ரொட்டீன் பிளாக் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலா பாருங்கள் எப்படி, அது கேமராவில் சரியாக தெரியல, ஆனால் நேரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வேன் வந்தாச்சு, ஒரு வழியாக ரெடி ஆகியாச்சு. ஓ, உங்கள் அப்பா வண்டி கொண்டு வந்து விட்டுருக்குறாரு. பாய் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இங்கே வண்டி கொண்டு வந்துட்டிய. நிறையா பேர் வண்டி எங்கே வண்டி எங்கேன்னு கேட்குறீங்க. பாருங்க, இதுதான். இப்போ வேலைக்கு கிளம்பணுமாமா, அதனால் அவசர அவசரமாக சாப்பிட்ருக்குற அப்படி. முந்தா நேற்று போயிட்டு இப்போ தான் வந்திருக்கிற அப்படி. இப்போ உடனே கிளம்புறாங்க. வண்டி வந்து செவியூரில் நிற்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குலதெய்வ கோவிலில் நிற்கும். அங்கே இடம் இருக்குது. அங்கே ஸ்கூல் வேனு, இந்த லாரி எல்லாமே நிறுத்திக்கலாம். அதனால் அங்கே தான் நிற்கும் எப்போவுமே. இங்கே வந்து வண்டி நிறுத்துறதுக்காக இடம் ஸ்பேஸ் பண்ணணும். ஆனால் அது வந்து குண்டும் குழியுமா கல் நிறைய இருந்ததுனால அது நிறுத்த முடியல. சமதளமாக இல்லைங்க, அதனால் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது. இல்லைன்னா இங்கேயும் நிறுத்திக்கலாம். வாடகைக்கு தேவைப்பட்டால் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அறக்க பறக்க ஸ்கூலுக்கு ரெடி பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க சாப்பிட்றதுக்கு நான் ஒரு போராட்டமே பண்ண வேண்டியதாக இருக்குது. என்ன எங்கள் அம்மா இலைய இருக்கிறதுக்கு போயிருக்கிறாங்க. வந்தோடனே எங்கள் அம்மா அதை விட வேகமாக கிளம்பி ஓடுவாங்க, சாப்பிட்டும் சாப்பிடாமையும் லேட் ஆகிடும் அப்படின்ட்டு. ம் ஏன் காரமாக இருக்குதா?
சுடுது, சளி பிடிச்சிச்சு. மாத்திரை சாப்பிட்டா முடியலப்பா சாமி.
எனக்கு ஒரு நாளாவது மாத்திரை வாங்கியிருப்பியா? 2 வாரமாக சளி கேட்குது உனக்கு.
மழை மழையில் நனைஞ்சிருச்சு பைத்தியம்.
சளினாலே உடனே வாங்கியிருக்கிற. ஆ இல்லை, எனக்கு சளின்னா நீ வாங்கிட்டு வந்தையான்னு கேட்குற.
நேற்று மழையில் நனைஞ்சு தார்பாயெல்லாம் போட்டு
உனக்கு சளினோடனே விவரமாக வாங்கியிருக்கிறியே.
சளி காய்ச்சல் ரே.
எனக்கும் தான் சளி காய்ச்சல் இருந்துச்சு. என்னடா வேணும்? ஒன்றும் இல்லைடா கையில்.
இலை கொண்டு வர இரு, அவுத்து விடணும். அவுத்துட்டா ஆடுவாங்க இந்த மேடம். பாருங்க, கொண்டு வந்து கட்டி வச்சோன்னையுமே எப்படி சாப்பிட்டுக்கிறது பாருங்க.
கொண்டாந்து கட்டுறது பைத்தியக்காரி.
இது இவ்வளோ தூரம் பறந்துட்டு இருக்கிறாங்க.
ஏன் சொல்ற?
இங்கே பாருங்க, தீனே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாவம்.
தீனே இல்லைங்கிறது இல்லை, ஆனால் கட்டி வைக்கிறதுக்கு இடம் இல்லை. எல்லா பக்கமும் கடலப்பருப்பு போட்டிருக்குறாங்க, செடி முளைச்சிருச்சு.
ஆமாங்க
அப்புறம் குட்டையில் தண்ணி நிற்கிது, அதனால இடம் இல்லை.
ஆமாங்க.
மற்றபடி மழையினால கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பச்சை பசேன்னு இருக்குது. ஆனால் மேய்க்கணும் பக்கத்தில் நின்று ஒரு ஆள், அப்போ தான். இல்லைன்னா குட்டியெல்லாம் காட்டுக்குள்ளே ஓடிடுது, அதுதான் பிரச்சனை.
அந்த ஒரு குட்டியும் காட்டுக்குள்ள ஓடிருங்க. இதை மூணையும் இருந்ததுன்னா கொண்டு ஒரு ஒரு ஓரம் பாரமாக கட்டி வச்சிட்டோம்னா கம்முன்னு மேய்ஞ்சிட்டு.
அந்த ஒரு குட்டி நம்ம சப்ஸ்கிரைபர் தான் வாங்குறாங்க.
ஆமாங்க
அவங்க அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து பிடிச்சிக்கிறேன்னு சொன்னாங்க. ஒரு 10-20 நாளுக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஆமாங்க.
அப்புறம் இனிமேல் தான் வந்து பிடிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
யாருக்கு அதுக்கு 3 பேர் 4 பேர் எசில் எனக்கு கொடுங்க பார்க்கறக்கு உனக்கு கொடுங்க பார்க்கறக்குன்னு கேட்குறாங்க. சரி நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டதுனால நான் கேட்டாங்க முதல்ல அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கிறேங்க.
ஆமாம்,
என்ன பண்ணுறதுங்க பாவம்.
இந்த இலையும் இல்லைன்னா என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல.
இந்த இலை தானுங்க எங்களை காப்பாற்றிட்டு இருக்குது.
புல் பிடுங்கிறதுக்கு மழை வந்து வந்து தண்ணி நின்று அது சாப்பிடாது.
ஆமாங்க, நான் கேட்டு தான் இருப்பேங்க. நல்ல கண்ணில் இருக்கிற இலையை அறுத்துட்டுங்களான்னா அறுத்துட்டு போங்க அப்படிம்பாங்க. அறுத்துட்டு போக சொன்னாங்கன்னா அறுத்துட்டு வந்துடுறதுங்க. ஏதோ இதேதான் தீனி, இது காலையில் சாப்பாடு இதேதான்.
ரோஸ் செடி இருக்குதான்னு கேட்டீங்க, எங்கேங்கக்கா ரோஸ் செடி காட்டுறதே இல்லை அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. இங்கே பாருங்க, அது அந்த அவரைக்கொடி படர்ந்ததுலேருந்து கொஞ்சம் இலையெல்லாம் உதிர்ந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
அதனால தான் அவரை கொடி அறுத்துட்டேங்க. நான் எந்த செடியுமே அறுக்க மாட்டேன் வேரோட. எனக்கே கோபம் வந்து அறுத்துட்டேங்க.
இப்போ பாருங்க, இப்போ தான் ஏதோ 2 பூ 3 பூ பிடிச்சிட்டு இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் தலையுது.
எனக்கு இந்த செடியில் பூ வச்சிருச்சுன்னா கொழுந்து வச்சிருச்சுன்னா அது ஒரு அப்படி ஒரு சந்தோஷமாயிருது. இப்போ குண்டு குண்டா கொழுந்து வச்சிருக்குதுங்க கீழே சூப்பரா. அதனாலதான் அந்த குட்டி கட்டிலேயே போட்டிருக்கிறேன். இல்லைன்னா சும்மா ஃப்ரீயா தின்னுட்டு அது
இந்த மாதிரி கொழுந்த பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இந்த செடியில்.
இல்லைன்னா ஃப்ரீயா அதை இதையும் போய் தின்னுட்டு ஏதோ ஒன்று வாயில போட்டு முதக்கிட்டே கிடக்கு குட்டி. சரி பரவாயில்லைங்க. இதை விட்டோம்னா பச்சுன்னு குழந்தைங்க அடிச்சு விட்டுரு. மென்ன ஒன்றுக்கு இல்லாத பண்ணிரு செடியே.
ம் ம்.
அதுக்காக கட்டியிருக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா சாம்பார். முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார். கத்திரிக்காய் வந்து நம்ம செடியில் பறிச்சது. முருங்கைக்காய் எங்கம்மா ஸ்கூல்லேருந்து கொண்டு வந்தையா?
இல்லை ஸ்கூல்ல இருந்து
இதுதான் இன்னைக்கு சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இப்போ தான் நாங்கள் காஃபி குடிக்கிறோம், டீ குடிக்கிறோம் 8 மணிக்கு.
போட்டு ஒரு டம்ளர் காஃபி ஊற்றி குடிச்சோம்னா என்னமோ பெரிய விருந்து சாப்பிட்ட மாதிரி.
ஆ ம். உனக்கு மட்டும்தான் அப்படி இருக்குது, உலகத்துலேயே உனக்கு மட்டும்தான் இருக்குது, எங்களுக்கெல்லாம் இருக்காது.
நான் அப்படி ஒரு டம்ளர் காஃபியும் ஒரு 5-6 பொரியும் சாப்பிட்டேனுங்களா நண்பர்களே. எனக்கு என்னமோ எனத்தையுமோ நல்லா ஒரு விருந்து சாப்பிட்ட மாதிரி அப்படி சாப்பிட்ருக்கிறதுங்க. என்னன்னே தெரிய மாட்டேங்குது எனக்கு.
உனக்கே தெரிய மாட்டேங்குது.
இந்த பொரிச்சு இந்த காப்புக்கு இப்படியா அப்படின்னு நானே நினச்சிக்கிறது.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பிளாக் டீ குடிக்கலாம், பொரி சாப்பிட்லாம். எனக்கு பொரியே குடிக்கிறது இல்லை.
எனக்கு பொரி தானே ரொம்பவுமே. எந்த திங்கிறவானும் இல்லாட்டியும் இது இருந்தால் 5-6 நாளைக்குமே இதே ஒரு குத்து எடுத்து சாப்பிட்டு கம்முன்னு இருந்துக்குவேன்.
ஐயோ, உன்னை மாதிரிலாம் இருக்க முடியாது.
ஆமாம், வேற எதுவுமே எனக்கு தேவையில்லை, பொரி மட்டும் தேவை.
அம்மா ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. சாப்பிடவே இல்லை, சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க. அதையும் ஒரு சில டைம் மறந்துட்டு போயிடுவாங்க, அதனால் செக் பண்ணிக்கலாம். கிளைமேட் இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இன்றைக்கெல்லாம் துணி நிறைய இருக்குது, துவைக்கணும். நேற்று ஒரே நாள் தான் துவைக்கல, அதனால் ஃபுல்லாக நிறைய துணி சேர்ந்துருச்சு, துவைச்சி போடணும். அதுதான் இன்றைக்கி வேலை. பாத்திரம் விளக்குறது இருக்குது, துணி துவைக்கணும், ஆடு மாடு பிடிச்சி கட்டணும். ஆடு கட்ட தேவையில்லை, மாடு பிடிச்சிட்டு வரணும். சுண்டைக்காய் செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், செய்யணும். ரொம்ப பிடிக்கும், ஆனால் ஏன் செய்யாமையே இருக்குன்னு எனக்கே தெரியல. இந்த டைம் பறித்து செய்கிறோம். ஏன்னா இனிமேல் நான்வெஜ்ஜு செய்ய மாட்டோம். அதனால் ஞாயிற்றுக்கிழமை வெஜ்ஜிலேயே செய்யணும். புளிக்குழம்பு, சாம்பார், ரசம்னு. ஓகே, ஆட்டுக்கு எல்லாம் கொண்டு வந்தாங்களா? மாட்டுக்கு பாருங்கள் புல் கொண்டு வந்து வச்சுருக்குறாங்க. நான் மாடை பிடிச்சிட்டு வந்துட்டு தண்ணி வச்சுட்டு அப்புறமா அந்த புல்லை போடணும். அது பெரிய வேலைங்க ஃப்ரெண்ட்ஸ். சொல்கிறது ஈஸியாக இருக்குது, ஒரு மாட்டை பிடிச்சிட்டு வர்றது. ஆனால் அங்கே போயிட்டு பிடிச்சிட்டு வந்து தண்ணி வச்சு அதை போட்டு அதுக்கே 10:30 ஆயிடும். அந்த பாத்திரத்தை கழுவிட்டு அந்த துணியெல்லாம் போட்டு துவைச்சிட்டு அலசி காய போடும்போது மணி 1-2 ஆயிரும். ஆனால் ஒரு வேளையும் செய்யாத மாதிரி தான் இருக்குது, டைம் ஆயிரும். எப்படின்னு தான் எனக்கு தெரில. இந்த ஒன்று மல்லிகைப்பூ செடியிலேயே வாழ்ந்துட்டுருக்குது புடக்காய். எங்கள் அம்மாவுக்கு இந்த புளிச்சக்கீரை வந்து நல்லா வளர்ந்துருச்சாமா, அதில் ஒரு கன்று, அதனால் அதை வந்து செஞ்சு வைக்கணுமாமா. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, தலை தலைன்னு பறித்து செய்யணும். இதையும் செய்கிறோம். நெல்லிக்காய் நிறைய இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் அண்டம் புளிப்பாக இருக்குது, புளிப்பு பயங்கரமாக இருக்குது. ஓகே, இதோட அந்த விளாக்கு முடிச்சுக்கலாம். எங்கள் அம்மா ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்ம வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். அவ்வளோதான். இந்த மாதிரி விளாக் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுக்க முடியும். தனியாக இருந்துட்டு நம்ம இதுதான் எடுக்க முடியும். வேறு என்ன விளாக் எடுக்கிறது சொல்லுங்கள். இல்லைன்னா சமையல் விளாகவே போடுறீங்க அப்படிங்கிறீங்க. என்ன விளாக் எடுக்கிறதுன்னு எனக்கே தெரில சுத்தமாக. ஐடியா இருந்தால் சொல்லுங்கள், ஓகேவா? நான் வீட்டில் தனியாக தான் இருக்கேன், அவ்வளோதான் எடுக்க முடியும் என்னால். ஓகே, அடுத்த ஒரு விளாக்கில் பார்க்கலாம். பாய்.